இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மத்திய அரசு அறிவித்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் இந்திய பொருளாதாரம் அழியும் என RahulGandhi குற்றம் சாட்டினார். ஆறு மாதங்களில் இயல்பு நிலை திரும்பி மக்கள் அனைவரும் டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாறி Rahul இன் குற்றச்சாட்டை பொய்யாக்கினர். பிரான்சில் இருந்து ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கியதில் மோடியை திருடன் என உச்சநீதிமன்றமே கூறிவிட்டது என RahulGandhi பொதுவெளியில் பேசினார். பிரதமர் மோடிக்கு எதிரான பொய் பிரச்சாரத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் Rahul பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். இந்திய எல்லையில் சீனாவின் இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பை பிரதமர் மோடியால் தடுக்க முடியவில்லை என RahulGandhi சாடினார். நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவராக இருப்பவர் இப்படி பொறுப்பின்றி பேசக்கூடாது என Rahul காந்திக்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. இந்தியாவின் பெரும் தொழிலதிபர்கள் அதானி, அம்பானி ஆகியோருக்கு ஆதரவாக மோடி செயல்படுவதாக RahulGandhi குற்றம் சாட்டினார். குஜராத்தின் அடையாளமாக இருக்கும் அதானி, அம்பானியை எதிர்த்ததால் கட்சித் தலைவர்கள் பலர் Congress இல் இருந்து வெளியேறி Rahul காந்திக்கு அதிர்ச்சியை கொடுத்தனர். தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக அரசியல் கட்சிகள் பெறும் நிதிமுறையை கடுமையாக விமர்சித்த RahulGandhi பிரதமர் மோடியின் ஊழல் கொள்கையின் ஒரு ஆதாரம்தான் தேர்தல் பத்திரம் எனவும் கூறினார். அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவே வெளியிட்டதால் Rahul காந்தியின் பொய்க் குற்றச்சாட்டுகள் அம்பலமாகின. இரண்டாயிரத்து பதினேழில் அமலுக்கு வந்த ஜிஎஸ்டி வரியால் வணிகர்கள் அதிருப்தி அடைந்ததாகவும் ஜிஎஸ்டி என்பது பொருளாதார அநீதி எனவும் RahulGandhi விமர்சனம் செய்தார். ஜிஎஸ்டி வரிக்கு வணிகர்கள் மத்தியில் ஆதரவு பெருகி அரசின் வருவாயும் பன்மடங்கு அதிகரித்தது. பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட மற்ற நாடுகளில் இருந்து இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர்களை குடியுரிமை சட்டத்தின் மூலம் வெளியேற்ற மத்திய அரசு சதி செய்வதாக RahulGandhi பிரச்சாரம் செய்தார். சட்டம் அமலுக்கு வந்த நிலையில் இந்திய குடியுரிமை உள்ள யாரும் வெளியேற்றப்படவில்லை என்பதோடு Rahul காந்தியின் போலி பிரச்சாரமும் பொதுமக்களுக்கு தெரியவந்தது. பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்தை ட்ரம்ப் அறிவித்ததால் அமெரிக்காவுக்கு இந்தியா அடிபணிந்து விட்டதாகவும் நமது போர் விமானங்களை இழந்துவிட்டதாகவும் RahulGandhi பேசினார். போர் நிறுத்தத்தை எந்த நாட்டு தலைவரும் வற்புறுத்தவில்லை எனவும் இந்தியாவின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் தான் கெஞ்சியதாகவும் பிரதமர் மோடி பதிலடி கொடுத்தார். கர்நாடகாவில் பல்லாயிரக்கணக்கான போலி வாக்காளர்கள் திட்டமிட்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக RahulGandhi தற்போது புதிய குற்றச்சாட்டை எழுப்பினார். கர்நாடகாவில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறியதற்கு ஆதாரம் கேட்டு Rahul காந்திக்கு மாநில தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது.